சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்த துளாராசி அன்பர்களே, துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு வருகிறார். பொதுவாக ஆறாம் இடத்திலே சனி பகவான் வந்து லக்ஷ்மீகரம், அதாவது பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகும். தொழில்துறை விருத்தி மிக மிக நன்றாக இருக்கும். மேலும் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை எதிரிக்கு அஞ்சி நடந்து கொண்டீர்கள், இனிமேல் எதிரிகளுக்கு அஞ்ச தேவையே இருக்காது. ஆக எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அடுத்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு பகவானும் உங்கள் ராசிக்கு பார்வையிட வருகிறார். ஆகவே சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கும். முக்கியமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அடுத்த ஜூன் ஒன்னாம் தேதிக்குள், அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் திருமணமாகாத துளாராசியில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக தொழில் உத்தியோகம் இருப்பவர்கள் அனைவருக்கும் நன்மை ஏற்படுத்திக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விஸ்தரிப்பு செய்து கொள்ளலாம். போட்டியிலே வெற்றியை பெற முடியும். உங்கள் நீங்கள் தயாரிக்கின்ற சரக்குக்கு நல்ல மதிப்பு உயர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளியிடங்களுக்கு நீங்களாக விரும்பினால் மாற்றிக்கொள்ளலாம், அல்லது நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே கூட உங்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். நல்ல சேலரி ஹைக், அதாவது வருமான உயர்வும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். புதிதாக பெரிய அளவில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. மேலும் புதிதாக வீடுகளையும் கட்டிக்கொள்ளலாம். திருமணமாகாத ஆண்களுக்கு பெண்களுக்கும் திருமணம் கைகூடி குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். அதில் எந்த தடையும் இருக்காது. திருமணமாகி ஆறு மாதத்திற்குள் கருத்தரித்து உடனடியாக அடுத்த வருடமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் புருஷன்களுக்கு, அதாவது உங்கள் கணவன்மார்களுக்கு தொழில் விருத்தி செய்வதற்காக செலவினங்களாகும். அந்த செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ஆதரவும் அவருக்கு இருக்கும், அவருடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல உறவுகள் ஏற்படும். இதுவரை கணவன் மனைவிக்குள் டைவர்ஸ் என்ற அளவுக்கு இருந்த இருப்பவர்கள் கூட இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் கணவனோ அல்லது மனைவியோ யாருக்கு இருந்தாலும் அந்த டைவர்ஸ் வந்து விலகி மீண்டும் பழைய சகஜ நிலைக்கு வந்து ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்வார்கள். மேலும் விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் கவலையே பட வேண்டாம், நல்ல லாபத்தை அடைவீர்கள். நல்ல லாபத்தை அடைந்து அருகில் இருக்கின்ற நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நில அளவில் இருந்த பிரச்சனைகள், அதாவது தடம் பிரச்சனை, வழி பிரச்சனை, தடம் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள், வழக்குகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலி, மேலும் எந்த வலிகள் இருந்தாலும் அந்த வலிகளெல்லாம் விலகி அதற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். உங்கள் நடை சாதாரணமாக நல்ல நடையாக மாறும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். வெளிநாடு யாத்திரை அல்லது வெகு தூரம் காசி, ராமேஸ்வரம், மேலும் பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற இடங்களுக்கு நீங்கள் தாராளமாக சென்றுவிட்டு வரலாம். அதன் மூலமாக நல்ல பக்தியின் மூலமாக நல்ல தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் உங்களுடைய உற்ற நண்பர்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். உங்களுடைய பிரார்த்தனைகள் பலிக்கும். உங்களுக்காகவோ உங்கள் நண்பர்களுக்காகவோ உற்றார் உணவர்கள் உறவினர்களுக்காகவோ நீங்கள் பிரார்த்தனை செய்தாலும், உங்கள் குழந்தைகளுக்காக பிரார்த்தனைகள் செய்தாலும் அந்த பிரார்த்தனைகளை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் மூலமாக அவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப்படுவார்கள். நீட் தேர்வை எழுதுகின்ற மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து செலவில்லாமல் மருத்துவம் படிக்கக்கூடிய அந்த யோகம் ஏற்படும். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிறப்பான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு, அதாவது துலா ராசிக்கு இருக்கிறது. மேலும் துலா துலா ராசியிலே பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். பன்னிரெண்டாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். தொழில் வளர்ச்சி காரணமாக, தொழில் அலைச்சல் காரணமாக சிலருக்கு தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மூன்றாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். இளைய சகோதரனுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள், பெரிய பிரச்சனைகள் அவருக்கு ஏற்படுத்தாது. எப்படியும் இந்த sani peyarchi உங்களுக்கு நல்ல sani peyarchiயாக இருக்கிறது. இந்த sani peyarchi மூலமாக இன்னும், அதாவது மிகவும் அதிகமான நன்மைகளை பெறுவதற்காக ஒரு முறை உங்களுடைய கோயில் குலதெய்வம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு அங்கே அபிஷேகம் பிரதானமாக இருந்தால் அபிஷேகமோ அல்லது வேறு படையல் பிரதானமாக இருந்தால் படையலோ வைத்துவிட்டு, அதாவது சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் ஆகியவற்றை படையல் வைத்துவிட்டு வந்தாலே இந்த அடுத்த sani peyarchi வரை நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு, அதாவது குருவுக்கு வஸ்திரதானம் ஒரு வியாழக்கிழமை செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக அவருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து எல்லா வகையிலும் சிறப்பான அந்தஸ்தை இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் பெற்று பொதுவாக எண்பது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.